கோவையில் my v3 ads நிறுவனம் மீது புகார் அளித்த அசோக் ஸ்ரீநிதியை கொல்ல முயற்சி.
அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒரு அவசரமான செய்தி, புதிய அப்டேட் சுட சுட தமிழக மக்களுக்கும் my v3 add பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு கேட்டிங்கனாக்கா 1/8/2024 முக்கியமாக வந்து அசோக் ஸ்ரீநிதியை கொல்ல முயற்சி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறையில் வந்து பொதுவாக புகார் பதிவு பண்ணியிருக்காங்க. எதுக்காக அவரை கொல்ல முயற்சி பண்ணாங்க, கொன்னுட்டாக்கா என்ன நடக்கும், யார் கொல்ல முயற்சி பண்ணா அப்படிங்கிற கூட சுட சுடிய ஃபண்டாஸ்டிக் வீடியோ இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my v3 add பார்க்கறதுனால வந்து மக்களுக்கு பணத்தை வாரி வாரி வழங்கி கொடுத்துருக்கிறார். மைவி செயலி வந்து அறிமுகப்படுத்தினாவே அவங்களுக்கு வந்து பணம் ஆட் ஆகுது. அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் கோடீஸ்வரனாக மாறிக்கிட்டு இருக்கக்கூடிய சக்தி ஆனந்தன் எம்டியை வந்து அவர் பழித்து இருக்கணும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த முக்கிய செயலாளர் ஸ்ரீநிதி அசோக் அவர் தான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அவர்னால வந்து இந்த 69 லட்சம் பேருக்கு பணம் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் விரக்தியில் கொந்தளிச்சிருக்காங்க மக்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் போராட்டம் நடத்தவும் தயார் நிலையில் இருக்காங்க. நாமளும் அதை தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ரேஸ் கோர்ஸ் சாலையில் வந்து அசோக் ஸ்ரீநிதி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக துணி கடைக்கு வராரு. அங்கே நடக்கிறது என்னன்னு சொல்லிட்டு முதல்ல சிசிடிவியை பாருங்கள். அந்த சிசிடிவி வீடியோவை நம்ம இதை ஆட் பண்ணுறோம் பாருங்கள்.
கோவையில் my v3 ads நிறுவனம் மீது புகார் அளித்த அசோக் ஸ்ரீநிதியை கொல்ல முயற்சி என்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் தென்னிலவன் வழங்க கேட்கலாம். தென்னிலவன், இது தொடர்பான முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக. அதாவது கோவை நவ இந்தியா பகுதியை சேர்ந்தவர் அசோக் ஸ்ரீநிதி. இவர் பாத்தீங்கன்னா பாமகவில் உறுப்பினராக இருக்கிறார். மேலும் பாத்தீங்கன்னா கோவையில அதாவது ஆன்லைன் செயலி மூலமாக my v3 ads என்ற நிறுவனம் அந்த MLM முறையில வந்து பொதுமக்களிடம் முதலீடு செய்ய கோரி பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக அவர் ஏற்கனவே கோவை மாநகர குற்றப்புலனாய்வு போலீசில் வந்து புகார் அளித்திருந்தாரு. இந்த புகார் அடிப்படையில போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில இந்த வழக்கானது சென்னை பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டு அந்நிறுவனத்தின் உரிமையாளரான சக்தி ஆனந்தனை ஏற்கனவே போலீசார் கைது செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிலையில my v3 ads தொடர்பாக இவர் புகார் அளித்த காரணத்தினால தொடர்ந்து அந்த my v3 add நிறுவனம் வச்சிருக்கக்கூடிய அந்த யூடியூப் பக்கத்துல அசோக் ஸ்ரீநிதி குறித்தான வீடியோக்களை பதிவிட்டு வந்தாங்க. மேலும் இவருக்கு வந்து தொடர்ந்து கொலை மிரட்டல் வந்ததாகவும் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் ஏற்கனவே ஒரு புகார் மனு அளித்திருந்தாரு. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் லட்சுமி மில்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் துணி கடைக்கு சென்று துணி வாங்கிவிட்டு வரும்போது அவரை பின்தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் வந்த ஒரு 3 இளைஞர்கள் வந்து அவரை வந்து கொலை செய்ய முயன்றிருக்கிறார்கள். அங்கிருந்து தப்பி சென்ற அசோக் ஸ்ரீநிதி உடனடியாக ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறாரு. அந்த புகார் அடிப்படையில போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை வந்து துவங்கி இருக்கிறாங்க. இதனிடையே இன்றைய தினம் கூட அசோக் ஸ்ரீநிதி கோவை மாநகர காவல் ஆணையரை வந்து நேரில் சந்தித்து ஏற்கனவே இந்த my v3 ads நிறுவனத்தின் சார்பாக பல்வேறு முறை வந்து கொலை மிரட்டல் விட்டதாகவும், தற்போது வந்து பாத்தீங்கன்னா அவரை கொலை செய்ய முயன்றதாகவும், எனவே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிச்சிருக்காரு. தற்போது அந்த சிசிடிவி காட்சி தான் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
சிசிடிவி பார்த்துட்டீங்களா மக்களே? ஓட ஓட விரட்டியிருக்காங்க. செம்ம தாக்குதல், அடி முதுகுல பெண்டை எடுத்திருக்கிறாங்க. அந்த 3 பேர் பைக்கில் வந்திருக்காங்க. அது வந்து மைவித்திரியோட ஆட்ஸ் பார்க்கக்கூடிய முக்கிய வியூவர்ஸாக இல்லை வேறு ஏதாவது மர்மமான அவருக்கு எதிரிகள் இருந்தாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் செமத்தி அடி வாங்கியிருக்காங்க. நடு ரோட்டில் பட்ட பகலில் ஓட ஓட விரட்டி ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க. அவர் ஓடின போய் ரேஸ்கோர்ஸ் சாலையில் இருக்கக்கூடிய காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு ஸ்ரீநிதி அசோக். இதன் அடிப்படையில் அந்த 3 பேரை தேடக்கூடிய பணி நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னாக்கா 3/8/2024 மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடிய சூழ்நிலையில் அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படின்லாம் ஒரு பயம் இருக்குது. ஏன்னா தப்பு உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சாகணும் அப்படிங்கிறது தாரகம் வந்துடும். அதனால் வந்து இப்போ ஸ்ரீநிதியோட அசோக்குடைய உயிருக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையை தான் அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க உணர்றாங்க. ஸோ இப்போ ஒரு 6 மாதமாக ஜெயிலில் இருக்கக்கூடிய அசோக் பார்க்கும்போது, ஆனந்தனை பார்க்கும்போது, சக்தி ஆனந்தனை பார்க்கும்போது, இப்போ அசோக்கை வந்து செஞ்ச காரியத்தினால இவ்வளோ பெரிய ஒரு தண்டனையை அவர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மக்களுக்கு மத்தியில் உணருது. எந்த நேரத்தில் அவருக்கு ஆபத்து ஏற்படுமோ அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சம் இருக்குது. இதனால அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரேஸ் கோர்ஸில் இருக்கக்கூடிய போலீஸார் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அசோக் ஸ்ரீநிதி வந்து எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத எல்லா மக்களுமே அதனுடைய கமெண்ட்ஸில் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஓகே, மைவித்திரியோட எம்டி சக்தி ஆனந்தன் இதில் வெளியே வந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு சால்வ் ஆகும். அதனால் அவர் உடனடியாக வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பிரார்த்தனை பண்ணுறாங்க. மக்கள் ஆர்வமாக எழுச்சியோட வந்து மனு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக. ஆனால் அசோக் ஸ்ரீநிதியை வந்து பொறுத்த வரைக்கும் அவர் வெளியே வரக்கூடாது, அவர் தண்டனைக்குரியவர், மக்களுடைய பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சிருக்கிறார், அதனால் இந்த இயக்கமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. ஸோ காலம் கடந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கிறத யாராலையும் ஏற்றுக்க முடியாது. என்னுடைய அந்த சிசிடிவி கேமராவில் நடந்த சூழ்நிலை மீண்டும் வராமல் இருக்குன்னு சொன்னால் அவர் வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருங்க சொல்கிறேன், நான் சொல்லலை, தமிழக மக்கள் சொல்கிறாங்க, my v3 add பார்க்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து அடுத்த எபிசோடில் என்ன நியூ ட்ரெண்டிங் அதுக்காக வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காம யாருமே வெளியே போயிடாதீங்க. my v3 ads பார்க்குறவங்களும் சரி, தமிழ் சொந்தங்களையும் சரி, தமிழக மக்களுக்கும் அன்பு வேண்டுகோள் விரிக்கிறேன் நண்பர்களே. புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.